guruve saranam நிகழ்ச்சியில் பல மகான்களை பற்றி நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற mahaan அச்சுத பிஷாரடின்னு பேர். அச்சுத பிஷாரடி இவர் பேர். இவர் வந்து கேரளாவில் ஒரு கிராமத்தில் இவருடைய வாசம், திருக்கண்டியூர்னு பேர் அந்த கிராமத்து பேர். இந்த கிராமத்தில் தான் இவருடைய வாசம். பெரிய குரு இவர். இவர் பல மாணாக்கர்களுக்கு சமஸ்கிருதம் எடுப்பார். இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குருகுல வாசம்னா ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் இருப்பார். ஒரு மீமாம்சம் பற்றி நமக்கு தெரியணும்னா அதுக்கு ஒரு குரு இருப்பார். தர்க்க சாஸ்திரம் படிக்கணுமா அதுக்கு ஒரு குரு இருப்பார். ஒன்று ஒன்றுக்கும் குரு இருப்பார். இந்த அச்சுத பிஷாரடி எதில் எக்ஸ்பர்ட் அப்படின்னா சமஸ்கிருதம். இந்த சொல்லுவோம் இல்லையா, அக்கு வேறு ஆணி வேறு அலசுவார்னு சொல்லுவோம் இல்லையா, இவர் தான் அது சமஸ்கிருதத்தில். இப்போ நீங்கள் ஒரு பாஷையை கற்றுக்கணும்னு வச்சுக்கலேன், ஒரு பாஷை, ஏதோ ஒரு பாஷை நம்ம கற்றுக்குறோம். எதுக்காக கற்றுக்குறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நான் வந்து வெளியூர் போனால் இந்த பாஷையில் பேசுகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக கற்றுக்கிறது ஒன்று இருக்குது. சும்மா ஒரு கான்வர்சேஷனுக்காக, நீங்கள் ஒரு பாஷையை கற்றுக்கிறீங்கன்னா மேலோட்டமாக தெரிஞ்சிட்டா போகிறோம், அதனுடைய இலக்கணங்கள் தேவையே கிடையாது. இப்போ ஒரு பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிற ஒருத்தர் தமிழ் பேசினா எப்படி இருக்கும்? கொஞ்சம் கடிச்சு துப்பின மாதிரி இருக்கும். இலக்கணம் அதில் இருக்காது. அது போகிறோம் கான்வர்சேஷனுக்கு, அது போகிறோம். ஆனால் நீங்கள் அதில் நூல்கள் எழுதணும், இதில் பல ஆராய்ச்சிகள் பண்ணணும்னா அந்த மொழியினுடைய இலக்கணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த அச்சுத பிஷாரடி எப்படின்னா அந்த சமஸ்கிருதத்தோட அந்த இலக்கணங்கள், விதிகள் எல்லாவற்றையும் கற்றுத் தருவார். அவற்றை ஒரு மாணவன் சமஸ்கிருதம் போய் கற்றுக்கிறான் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் எக்ஸ்பர்ட் நிச்சயமாக வர முடியும். இவருடைய மாணாக்கர்களில் ஒருத்தர் தான் நாராயண பட்டத்திரி. குருவாயூர் கோவிலில் சிவன் நாராயணியம் வாசிப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த திருத்தலத்தில் தான் இந்த நாராயண பட்டத்திரி நாராயணியம் படித்தார். நாராயணன் படித்தார். 100 தசகங்கள், ஒரு 1000 பாட்டுக்கு மேலே அங்கே தான் படித்தார். இவருடைய குருநாதர் தான் அச்சுத பிஷாரடி. சரி, அச்சுத பிஷாரடிட்ட அவருடைய ஹெல்த்து இருக்குது பார்த்தீங்களா, உடல்நிலை, அது ஒரு பிறவி கர்மா காரணமாக அவருக்கு ஒரு வியாதி. அதை வாத நோயின்னு சொல்லுவாங்க, வாத நோயின்னு சொல்லுவாங்க. இந்த paralysis சொல்கிறோம் இல்லையா, அது ஒன்றும் சொல்லுவாங்க. அவருடைய உடம்பு எப்படின்னா கை கால் இருக்கும், ஆனால் நடக்க முடியாது.
கை இருக்கும், சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது, எடுத்து சாப்பிட முடியாது, ஒரு பொருளை எடுக்க முடியாது, எல்லாமே அப்படியே இருக்கும், ஆக்ஷனே இருக்காது. அப்படின்னா அவர் எப்படி இருப்பார்? ஒரு பொட்டலை மாதிரி தான். அவர் அப்படியே தூக்கிட்டு வருவாங்களாம் அவருடைய சீடர்கள். வீட்டில் இருப்பார். இப்போ வகுப்பு துவங்க போகிறதா, அந்த வகுப்பு நடக்கிற இடத்துக்கு 2-3 சீடர்கள் அவர் அப்படியே தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காத்தி வைப்பாங்க. வாய் அதெல்லாம் பிரமாதமாக இருக்கும், பேச்சு சொல்றது எல்லாம் பிரமாதமாக பேசுவார், நல்லா கற்றுக் கொடுப்பார். யார்? அச்சுத பிஷாரடி. எல்லா மாணாக்கர்கள்லாம் கேட்பாங்க. கேட்டு முடிச்சுட்டு அவருக்கு என்னென்ன சுச்சுரூஷை பண்ணணுமோ இந்த மாணவர்கள் தான் பண்ணுவாங்க, அவருடைய சீடர்கள் தான். அவர் குளிக்கணுமா குளிக்க வைப்பாங்க, அவர் சாப்பிடணுமா இந்த பசங்க தான் அவரை சாப்பிட வைப்பாங்க, எல்லாம் மாணாக்கர்கள் தான் செய்வாங்க. அவருக்கு கர்மா அதுபோல் அமைஞ்செடுத்து. இந்த வியாதி சொல்கிறோம் பார்த்தீங்களா, வியாதி நோய் இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கர்மா. முந்தைய பிறவியில் நாம் என்னவாக இருந்தோம், யாருக்கு என்ன தீங்குழைத்தோம் நமக்கு தெரியாது. நாம செஞ்ச அந்த தவறு, அந்த பாவம் தான் இந்த பிறவியில நமக்கு வியாதியாக வந்து வாட்டும். ரொம்ப மோசமான ஒரு பாவம் பண்ணினோம், ஒரு குற்றத்தை பண்ணினோம்னா அதற்கான தண்டனை இப்ப கிடைக்கும். அதைத்தான் வியாதிங்கிறோம். இது எப்பேற்பட்ட மகானாக இருந்தாலும் எல்லாருக்குமே பொருத்தம் இது. ஐயோ ஒரு பெரிய மகானாச்சே, சமஸ்கிருதம் இலக்கணம் சுத்தமாக எல்லாம் கற்றுக் கொடுக்கறாரே அப்படின்னு அவருக்கு வியாதியே வரக்கூடாதே, அப்படி கிடையாது. போன பிறவியில் அவர் பண்ணதை இந்த பிறவியில் அனுபவிச்சு தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மகானாக இருந்தாலும் அனுபவிச்சு தான் ஆகணும். இவருக்கு அப்படி ஒரு வியாதி வந்தாச்சு. ஆனால் இவர் வகுப்பு நடத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு சுணக்கமே இருக்காது, அப்படி கற்றுக் கொடுப்பார். இவருடைய மாணாக்கர்களை அந்த அளவுக்கு சமஸ்கிருதத்தில் எல்லாரையும் தேர்ச்சி பெற வச்சார். சகலவிதமான விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்தார். அப்படித்தான் மாணாக்கர்களை வளர்த்தார் அச்சுத பிஷாரடி. ஒரு நாளைக்கு அச்சுத பிஷாரடி நாராயண பட்டத்திரியை கூப்பிடுறார். patttathri இங்கே வாப்பான்னு கூப்பிடுறார். patttathri வந்து நிற்கிறார். அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து நிற்கிறார். மற்ற மாணவர்களும் அங்கே இருக்காங்க. அப்போ எல்லாரையும் பார்த்து சொல்கிறார், patttathri, நான் எடுத்த வகுப்புகள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். சமஸ்கிருதத்தில் இலக்கண சுத்தமாக நீங்கள் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் மற்றவர்களோடு சுத்தமாக உரையாடுவதற்கும் என்னென்னவோ எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். வகுப்புகள் அத்தனையும் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கான கோர்ஸ் முடிஞ்சு போச்சு.
நீங்கள் இனிமே உங்களுடைய தேவைகளை, உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ நீங்கள் அதன்படி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப முக்கியமானவங்க, பெற்றோர்கள் ரொம்ப முக்கியம். அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதன்படி வாழணும், உரிய வயசில் கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணி இந்த மாணாக்கர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு விடை கொடுக்குறார். ஒரு கோர்ஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம 8ஆம் கிளாஸ் படிக்கிறோம்னா 8ஆம் கிளாஸ் முடிஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு 8ஆம் கிளாஸ். அடுத்து 9ஆம் கிளாஸ் தான் போகணும், அடுத்த வகுப்புக்கு நம்ம போகணும். அதுபோல் இங்கே அச்சுத பிஷாரடி எடுத்த கிளாஸில் முடிஞ்சு போச்சு. அடுத்து தேவைன்னா வேற எங்கேயானு போய் கற்றுக்கலாம், இல்லை இது போகிறோம் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னா ஆரம்பிக்கலாம். அதைத்தான் சொல்லி எல்லாருக்கும் சென்ட் ஆஃப் கொடுக்குறார் அச்சுத பிஷாரடி. அப்போ patttathri சொல்கிறார், குருநாதா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எங்களுக்கெல்லாம் ரொம்ப அழகாக நீங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கள் சமஸ்கிருதத்தை. ஒரு இலக்கண சுத்தமாக பேசுறதுக்கு எழுதுறதுக்கு எங்கெல்லாம் ரொம்ப தயார்படுத்திருக்கள். நீங்கள் பல காலம் நீங்கள் மெனக்கிட்டு எங்கெல்லாம் தயார்படுத்திட்டேள். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நாங்கள்லாம் எப்படி உங்களுக்கு நன்றி கடன் தெரிவிப்போம்னு தெரியல அப்படின்னு சொல்கிறேன். அப்போ சொல்கிறார் அச்சுத பிஷாரடி, அப்பா நன்றி கடன் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னுடைய வேலை நான் உங்களுக்கு சொல்லித்தரணும், எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் சொல்லிக் கொடுக்கணும். இந்த கல்வியில் ஒன்று சொல்லுவாங்க, கல்வியில் வித்யான்னு சொல்லுவாங்க. வித்யான்னா கல்வி. இந்த வித்யா தர்மத்தில் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன நல்ல விஷயங்கள் தெரியுமோ அதை 4 பேருக்கு சொல்லி கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். அந்த நல்ல விஷயம் நம்மளோடவே இருந்து அது க்ளோஸ் ஆகிறதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கக்கூடாது, நம்ம 4 பேருக்கு சொல்லி கொடுக்கணும். அதைத்தான் சொல்றார் யாரு? அச்சுத பிஷாரடி. அப்பா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன், இதெல்லாம் வச்சு நீங்க இன்னும் 4 பேருக்கு நீங்க சொல்லணும், நீங்க 4 பேருக்கு சொல்லி கொடுக்கணும். யார் யாருக்கெல்லாம் இவை தேவையோ அவசியமோ அவர்களுக்கெல்லாம் இதை சொல்லி கொடுத்து அவர்களையும் நீங்க தயார்படுத்தணும் அப்படிங்கிறார். அப்ப patttathri கேட்கிறாராம், குருநாதா ரொம்ப சந்தோஷம், நீங்க சொன்னபடி நாங்கள் இதெல்லாம் 4 பேருக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், வீட்டில் அப்பா அம்மா சொன்னபடி கேட்குறோம், உரிய வயசில் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம். குருநாதா எனக்கு ஒரே ஒரு மனசில் ஒன்றே ஒன்று தோன்றது, அதை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு patttathri சொல்ற. சொல்லுப்பா, என்ன சொல்லு? அச்சுத பிஷாரடி கேட்குற. இப்போ patttathri சொல்றாராம், குருநாதா இவ்வளவு நாளாக எங்களுக்கு நீங்கள் பாடத்தை சொல்லி கொடுத்தீங்க, இதுக்கு குரு காணிக்கைன்னு நான் இதான்னு ஒன்று கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அதனால் நீங்கள் ஏதான குரு காணிக்கைன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கணும். நான் எதை உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், நீங்கள் குரு காணிக்கையை ஏற்றுக்கணும். நீங்கள் குரு காணிக்கை என்ன வேணும்னு நீங்கள் சொல்லணும். அப்போத்தான் என்னோட மனசு சந்தோஷப்படும். இத்தனை காலம் நான் உங்கள்கிட்ட கற்றுட்டு இருந்தேன், இதற்கான பலன் அப்போதான் எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் சொல்லணும் குருநாதா அப்படிங்கிற. இந்த குரு காணிக்கைன்னு சொன்ன உடனே அச்சுத பிஷாரடி யோசிக்கிறார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குருகுல வாசம் அப்படிங்கிறது இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன குரு தட்சிணை அப்படின்னா அந்த குருநாதருக்கு சேவை பண்ணணும், அவருடைய வேலைகள் எல்லாம் பண்ணணும், அவருடைய துணிகளை துவைச்சு கொடுக்கணும், அவருடைய பூஜைகளுக்கு உதவணும், குருநாதருடைய பத்தினி சமையலா அந்த சமையலுக்கு தேவையான விறகுகள் பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கணும். இதுதான் அந்த காலத்துல குருகுல வாசம்னு சொல்லுவோம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இவர் முடிச்சுட்டு கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவார், பட்டத்திலாம் வீட்டுக்கு போயிடுவார், வீட்டில் இருந்தார். அதனால ஒரு குரு காணிக்க கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்கிறார். அச்சுத பிஷாரடி சொல்றார், குரு தட்சணை அப்படிங்கிறதெல்லாம் வாங்கக்கூடாது, நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேன், நீ உண்மையான குருதட்சணை எனக்கு கொடுக்கணும்னா அது எது தெரியுமா குருதட்சணை? நான் சொல்லி கொடுத்ததை நீ தேவைப்படுகிற 4 பேருக்கு சொல்லி கொடுத்தாலே அதுதான் எனக்கான குருதட்சணை அப்படிங்கிற. நான் அந்த காலத்துல குருமார்கள்லாம் பொருள் மேல ஆசை இல்லாமல் வாழ்ந்தவர்கள். இந்த காலம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும், பொருள் மேல ஆசையே கிடையாது. அச்சுத பிஷாரிட்டே கேட்கவே இல்லை. கேட்டால் ஏதானும் கேட்கலாம், நீ இதை கொடு அதை கொடு சொல்லலாம், எதுவுமே இல்லை. அதுக்கு patttathri சொல்ற, நாராயண பட்டத்திரி, குருநாதா நீங்க சொல்லி கொடுத்தது 4 பேருக்கு நான் நிச்சயமா சொல்லி கொடுப்பேன், அது நான் சொல்லி கொடுத்துருவேன். பட் உங்களுக்கு நான் ஏதான ஒரு குருதட்சணை ஏதான கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு திரும்ப சொல்றேன். அப்ப அச்சுத பிஷாரடி சொல்றாரா, நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ திரும்ப திரும்ப குருதட்சணை கொடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கே, உன்னோட குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னோட குணம் பிடிச்சிருக்கு, நீ செய்யணும்னு நினைக்கிற பத்திய அந்த மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நீ எனக்கு என்ன குருதட்சணை கொடுக்கலான்னு ஏதானு உன் மனசுல நீ வச்சுட்டு இருந்தா அதை என்கிட்ட சொல்லு.
அப்படி சொன்னேன்னா நீ குருதட்சிணையை எனக்கு கொடுக்க போகிறது எனக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் அப்படிங்கிற. எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்களேன். நீ மனசுல தானே வச்சுட்டு இருக்கியா, குருநாதருக்கு இதை காணிக்கையா கொடுக்கலான்னு வச்சுட்டு இருக்கியா, சொல்லு. அது எனக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா நான் சொல்றேன் அப்படிங்கிற. அதாவது நடக்கிறது எல்லாமே இறைவனுடைய செயல் நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு காரியம் நடந்தாலுமே அது இறைவனுடைய தீர்மானம், உறுதியா நம்பலாம். இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம், நாளைக்கு இதே டயத்துக்கு நம்ம எந்த இடத்துல உட்காந்துருப்போம் நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அடுத்த வாரம் நம்ம எங்க இருப்போம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆக நடக்கிறது எல்லாமே இறைவனுடைய தீர்மானம், இறைவன் வகுத்தது. இங்க பட்டத்திரியோட மனசுல என்ன இருக்கு அப்படின்னா, அவர் மனசுல ஒண்ணு வச்சிருக்கார், ஒரு குரு காணிக்கை வச்சிருக்கார். அதனால தான் இங்க குரு காணிக்கையை ஆரம்பிக்கிறார், குருநாதர்கிட்ட ஆரம்பிக்கிறார். உங்களுக்கு நான் காணிக்கையா கொடுக்கணும், உங்களுக்கு நான் காணிக்கையா கொடுக்கணும் அப்படிங்கிற. உன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டார். அப்ப சொல்றார், யாரு? பட்டத்திரி சொல்றார். பட்டத்திரிக்கு என்ன தெரியுமா ஒரு பெரிய கவலை, இவ்வளவு பெரிய பண்டிதராக காணப்படுகிறார் நமது குருநாதர் அச்சுத பிஷாரடி. ஆனால் அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு வியாதி காணப்படுகிறது. இப்பேற்பட்ட வியாதி, கையை அசைக்க முடியல, கால் அசைக்க முடியல, நடக்க முடியல, உட்கார்ந்த இடத்துல அப்படியே இருக்க வேண்டியிருக்கு. வாத நோய். இந்த நோயினால இவ்வளவு சிரமப்படுகிறாரே, இவருக்கு கை கால்லாம் நன்னா இருந்து தேக ஆரோக்கியம் நன்னா இருந்தா இவர் பல இடத்துக்கு நடந்து போகலாமே, பல காரியங்களை இன்னும் கூடுதலா பண்ணலாமே அப்படிங்கிற எண்ணம் நாராயண பட்டத்திரிக்கு. இவருக்கு இந்த வியாதி இல்லாம இருக்கணும், இந்த வியாதி இல்லாத குருநாதரை பார்க்கணும், இது பட்டத்திரியோட ஆசை. இந்த காலத்துல யார் அப்படி நினைப்ப? நாம நல்லா இருந்தா போறோம், நம்ம குடும்பம் நல்லா இருந்தா போறோம், மிச்சபடி யாரு எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம் இந்த காலம். ஆனா பாருங்க, அத்தனை மாணவர்கள் இருக்கின்ற போது இந்த நாராயண பட்டத்திரி மட்டும் குருநாதரை பார்த்துட்டு அச்சுத பிஷாரடியை பார்த்துட்டு இவர் மட்டும் நோயோட கஷ்டப்படுகிறாரே, இந்த நோயே இவருக்கு இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார் பாருங்க. அந்த மனசு தான் நினைச்சு பார்த்துட்டு சொல்றாராம், குருநாதா நான் உங்கள்கிட்ட குரு கணக்கியை எதை கொடுக்க போறேன் அப்படின்னா, நீங்க எவ்வளவு நாளா இந்த வாத நோயினால கஷ்டப்படுறீங்க பாத்தீங்களா, கை கால் அசைக்க முடியாம ஒரே இடத்துல இருந்து கஷ்டப்படுறீங்க இல்லையா, இந்த நோயை நீங்க எனக்கு தத்தம் பண்ணி கொடுக்கணும். இந்த நோயை எனக்கு நீங்க கொடுக்கணும். நீங்க நோய் இல்லாம நல்ல தேக ஆரோக்கியத்தோட நீங்க மாறிடுவீங்க. இந்த நோய் எனக்கு வந்துடும். இதுதான் நான் உங்ககிட்ட கொடுக்க போற குரு காணிக்கை. vaadha roga nivarthi, vaadha roga nivarthi, இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய குரு காணிக்கை அப்படிங்கிற. நிவர்த்தினை கிளியர் பண்றது. வாதரோகனா வாதரோகத்தினால பாதிக்கப்பட்டிருக்கார் அச்சுத பிஷாரடி, அதை நான் நிவர்த்தி பண்ணித்தரேன், எனக்கு தத்தம் பண்ணி கொடுங்கோ. தத்தம் பண்றதுன்னா தவ வலிமையினால ஒருவரது தவ சிறப்பினால என்ன பண்ணலாம், அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நம்ம ஒரு பொருளை டிரான்ஸ்ஃபர் பண்றோம் இல்லையா, ஒருத்தருக்கு 100 ரூபா எடுத்து கொடுக்குறோம், ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொடுக்குறோம். அது போல நமக்கு இருக்கக்கூடிய உடல் பிணியை கூட நீங்க மற்றவருக்கு கொடுக்க முடியும். தத்தம் பண்ணி கொடுக்கறது, மந்திரங்கள் சொல்லி நீர் இறைத்து தத்தம் பண்ணி கொடுக்கறதுன்னு பேர் அதுக்கு. patttathri என்ன பண்றார், நீங்க இந்த நோய் எனக்கு தத்தம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற தூக்கி வாரி போடுறது அச்சுத பிஷாரடிக்கு. அப்பா என்ன பேசுற நீ, நீ சிறுவன், நீ இன்னும் பல காலம் வாழணும், நான் ஓரளவு வாழ்ந்துட்டேன். ஒரு நோய் அப்படிங்கிறது கர்மாவின் காரணமாக வரக்கூடியது. இந்த நோயை நான் அனுபவிக்கணும்னு இருக்கு, இந்த வாத நோய் நான் அனுபவிக்கணும்னு இருக்கு. எனது முந்தைய பிறவியினுடைய கர்மாவின் தொடர்ச்சி தான் இந்த வாழ்க்கை, அதைத்தான் நான் அனுபவிக்கிறேன். என்னோட கர்மாவை உனக்கு நான் கொடுக்க முடியாது. நான் கற்ற வித்தையை உனக்கு கொடுக்கலாம், நான் கற்ற அறிவை உனக்கு நான் கொடுக்கலாம், நல்ல விஷயத்தை கொடுக்கலாம். எத்தனை நல்ல விஷயமா இருந்தாலும் உனக்கு நான் கொடுத்துட்டே இருக்கலாம். ஆனா இந்த வியாதியை நான் உனக்கு கொடுக்க கூடாது, நான் உனக்கு கொடுக்க கூடாது. இதை நான் அனுபவிக்கணும், நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற சொல்றாரு. அதுக்கு patttathri, நாராயண பட்டத்திரியோட மனசை பாருங்க. நாராயணியம் எழுதினார், ஒப்பற்ற பாராயணம் உள்ளது. நாராயணியத்தில் படித்தோம் அப்படின்னா எந்த விதமான வியாதியும் இல்லாமல் வாழலாம். நம்மால படிக்க முடியலன்னு கூட நாராயணியம் எந்த இடத்தில் வாசிக்கப்படுகிறதோ அதை நம்ம கேட்டாலே போறோம், அவ்வளவு புண்ணியம் உண்டு. அப்பேற்பட்ட நாராயணியம் எழுதின patttathri சொல்றார், குருநாதர்கிட்ட சொல்றாராம், இல்லை குருநாதா, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச காலம் உங்களுக்கு நீங்கள் நன்னா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், உங்கள் ஆரோக்கியம் நன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் எந்த விதமான மூலிகைகள், மருந்துகள், சிகிச்சைகள் எதையும் எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. அதான் சொன்ன பார்த்தீங்களா, ரொம்ப படிச்சுட்டாங்க, ஒரு ஞானவானா இருக்காங்க, ஒரு மகானாக இருக்காங்கன்னா அவங்க சிகிச்சையெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஓ கர்மா, நமக்கு வியாதியா, இது கர்மா, இந்த கர்மாவை நம்ம அனுபவிக்கணும், இந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் கரைக்கணும். அதனால அவங்க மூலிகைகள், மருந்துகள் எதையும் எடுத்துக்க மாட்டாங்க. kanji maha periyava அப்படிதான் வாழ்ந்தார். திருவண்ணாமலை ramana maharishi அப்படிதான் வாழ்ந்தார். இவங்களுக்கெல்லாம் ஒரு காய்ச்சல் வருது, ஒரு நோய் வருதுன்னா மருந்து கஷாயம்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஓ அது எத்தனை நாள் இருக்கணுமோ இருந்துட்டு போகணும், அது எத்தனை நாள் இருக்கணுமோ அவ்வளோ நாள் இருக்கும் அப்படிம்பாங்க. அதைத்தான் இங்கே அச்சுத பிஷாரடி சொல்றார். அப்பா இது என்னோட கர்மாப்பா, இது எனக்கு வந்த வியாதி, நான் அனுபவிக்கணும், இதெல்லாம் உனக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்குத்தான் பதில் சொல்றார். நீங்க கொஞ்ச காலம் நன்னா இருக்கணும், அதனால எனக்கு நீங்க தத்தம் பண்ணி கொடுக்கணும். நான் சின்ன வயசு, இந்த வியாதி எனக்கு வந்ததுன்னா நான் எப்படி சிகிச்சை எடுத்துக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துப்பேன் குருநாதா அப்படிங்கிறார். இதை கேட்ட உடனே அவர் அதிர்ந்து போய் அச்சுத பிஷாரடி இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுப்பா கர்மா அப்படிங்கிறார். ஆனா நாராயண பட்டத்திரி ஒத்த கால நிற்கிறார். சரின்னு கிளம்பல. இல்லை இல்லை குருநாதா, நீங்க எனக்கு கொடுக்கணும், இதை உங்களுக்கு வாதரோக நிவர்த்திங்கிற குரு காணிக்கை தான் நான் கொடுக்க போறேன். திரும்ப சொல்கிற போது ஒரு கணம் கண்ணை மூடி யோசிக்கிறார் அச்சுத பிஷாரடி. இந்த சிறுவன் இந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறானே, இவங்கிட்ட இருந்து எப்படி நம்ம மீண்டு வருவது, இந்த வியாதி நம்ம கூட தானே இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு கணம் கண்ணை மூடுகிற போது அவருக்கு முன்னாடி கிருஷ்ண பரமாத்மா வருகிறார். கிருஷ்ண பரமாத்மா வந்தோடனே, என்ன கிருஷ்ண பரமாத்மா, என்ன லீலை இது, இந்த பையன் தனக்கான அந்த நோயை வந்து எங்கிட்ட இருந்து அவன் வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறானே, குரு காணிக்கையா வாதரோக நிவர்த்தி எனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறானே, என்ன இதெல்லாம், ஒரு சின்ன பையனுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்கிற போது இந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்றாராம், இதெல்லாம் நான் நடத்துகிற நாடகம், பரவாயில்ல, இந்த பையன் கொடுக்கறத வாங்கிக்கோ, வாதரோக நிவர்த்தி உனக்கு கொடுக்குறேங்கிறான் இல்லையா, வாங்கிக்கோ கிருஷ்ணன் சொல்றாராம், குருவாயூரப்பன் சொல்கிறாராம். அப்பத்தான் அச்சுத பிஷாரடிக்கு புரிகிறது, நான் சொன்ன பார்த்தீங்களா, எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும். எந்த ஒரு காரியமும் இறைவனின் சங்கல்பத்தின்படி தான் நடக்கும். அது பகவானே சொன்ன உடனே சொல்றாராம் நாராயண பட்டத்திரியை பார்த்துட்டு, சரிப்பா சரி, நீ கேட்டுக்கொண்டபடி அந்த குரு காணிக்கை நான் வாங்கிக்கிறேன், vaadha roga nivarthi நீ தரேங்கிற இல்லையா வாங்கிக்கிறேன்னு ஜலத்தை எடுத்து மந்திரங்கள் சொல்லி தத்தம் பண்ணி கொடுக்குற. யாரே? குருநாதர் தனக்கு இருக்கக்கூடிய வியாதிய தனது மாணவனான நாராயண பட்டத்திற்கு தத்தம் பண்ணி கொடுக்கிற. இந்த தத்தம் பண்ணி கொடுத்து முடிச்ச உடனே அச்சுத பிஷாரடிக்கு கை கால்கள்ல நன்னா வருது, எழுந்து நிற்கிறார், நல்ல ஒரு ஆளுமையோடு காணப்படுகிறார். அதே வினாடி நாராயண பட்டத்திரி கீழே அப்படியே உட்காந்துட்டு, உடம்பு இவருக்கு இருந்த உடம்பு அவருக்கு வந்துடுது. அசைய முடியல, நாராயண பட்டத்திரியால அசைய முடியல. குருவுக்கு இருந்த அதே நோய் அப்படியே இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிடுத்து. அச்சுத பிஷாருடைய கண்களில் ஜலம் வருது. பகவானுடைய தீர்மானம், பகவான் தான் நடத்தலாம். இருந்தாலும் அந்த சிறுவனை பார்த்துட்டு சொல்றாராம் மற்ற மாணவர்கள் கிட்ட, patttathri கொண்டு போய் அவ கிரகத்துல விட்டுட்டு வந்துருங்கோ, ஒரு பல்லக்கில் தூக்கிட்டு போங்கோ, அவனால நடக்க முடியாது. எவ்வளவோ சொல்லியும் இதை அவன் வாங்கிட்டு இருக்கான். இந்த சின்ன பையன் இந்த வியாதியோட போறதை பார்த்தா பல பேரும் என்னையும் பரிகசிப்பா, என்னது ஒரு குருநாதர் இப்படி பண்ணலாமான்னு கேட்பா. அவ கிரகத்தில் அவனுடைய அப்பா அம்மாவே கேட்பா, என்ன பண்றது, எல்லாம் பகவான் நடத்துகிற லீலை, இவனை பத்திரமா கொண்டு விட்டு வந்துருங்கோ அப்படின்னு சொல்ற. உடனே மற்ற மாணவர்கள் ஒரு பல்லக்கில் patttathri ஏத்துறாங்க. அது வரைக்கும் எப்படி அச்சுத பிஷாரடி இருந்தாரோ அந்த உடல்நிலை பட்டத்திரிக்கு வந்துடுத்து. patttathri என்ன ஆரோக்கியத்துடன் காணப்பட்டாரோ அது அச்சுத பிஷாரடிக்கு வந்துடுத்து. அச்சுத பிஷாரடி எழுங்கிறார், நடக்கிறார், எல்லாம் செய்கிறார். இவனை கொண்டு போய் பல்லக்கில் கொண்டு போய் விடுறாங்க. வீட்டில் விட்டோன்னு வீட்டில் காரணம் சொல்றாங்க. அதன் பிறகுதான் பல மூலிகைகள் பல சிகிச்சை எடுத்தும் குணமாகாமல் குருவாயூரப்பன் கோவில்ல நாராயணியம் பாடி அவருக்கு இருந்த வாதரோகத்தை எடுத்தாராம் நாராயண பட்டத்திரி. இந்த நாராயணியம் பாட வேண்டும் என்பதற்காக குருவாயூரப்பன் இந்த லீலையை நிகழ்த்தி அச்சுத பிஷாரடிக்கும் நோயை எடுத்தார். அந்த நோயை கொடுத்த நோயை வாங்கின்ற பட்டத்திற்கும் நோயை எடுத்தார். அதனால தான் நாராயணத்திற்கு அத்துணை சிறப்பானது காணப்படுகிறது.